அன்பார்ந்த தோழர்களே வணக்கம். நம்முடைய நாட்டில் கடந்த காலங்களில் நடந்த ஒரு மனித குலத்தினுடைய வரலாற்று பிழைன்னு கூட சொல்லலாம். நடந்திருக்கு. இந்த வரலாற்று பிழை எப்படி நடந்திருக்குன்னா, மனித மலங்களை மனிதன் சுமக்கின்ற அளவுக்கு ஒரு கேலியான தமிழ் சமூகம் ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை சில மாவட்டங்களில் அவங்கள கொடுமைப்படுத்துறதுக்கான அந்த இது நடந்திருக்கு. ரெண்டாவது, இதுதான் உங்கள் தொழில் அப்படின்ற மாதிரி சாதியத்தை மனசில் வச்சு சாதிய கொடுமைகளை பண்ணுறதாகவும் இதை வந்து நடத்திருக்கிறாங்க. பட் ஆனால் இதுதான் உங்கள் தொழிலுன்ற மாதிரி ஆண்ட சாதிகள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இடைநிலை சாதிகள்னு சொல்லக்கூடிய ஆண்டை சாதிகள் இது மாதிரி அவங்கள பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த மக்கள், பட்டியலின மக்களை இந்த மலங்களை சுமந்து கொண்டு போய் கார்ப்பரேஷன் மற்ற இதுங்களில், பஸ் நிலையங்கள் மற்ற பொது இடங்களில் இதெல்லாம் அவங்களுக்கு துப்புரவு பணின்ற பேரில் இதெல்லாம் பணியமர்த்திக்கிறாங்க. இதை கடந்த கால அரசுகள் வேடிக்கை பார்த்த பிறகு இது தற்போது இருக்கிற அரசுகள் சீர்தூக்கி பார்க்கின்ற அளவுக்கு நம்முடைய போராட்டங்கள், செங்கொடி இயக்கத்தினுடைய போராட்டங்கள் மற்றும் இந்த நம்முடைய பட்டியல் பழங்குடி மக்களுக்கான போராட்டங்கள் காரணமாக இன்றைக்கி வெற்றி பெற்று ஓரளவுக்கு அந்த துயர கொடுமைகளிலிருந்து நம்ம வெளியேறி வெவ்வேறு தொழில்களுக்கு வந்திருக்கிறாங்க நம்ம மக்கள். அது குறித்து ஒரு சிறிய பாடல் ஒன்று, ஒரு தோழர் கரிசல் கிருஷ்ணசாமின்னு நினைக்கிறேன், அந்த தோழர் பாட்டு, அந்த பாட்டை வந்து உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். நாத்தமுன்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகலிலே கிடக்குது எங்க வாழ்க்கை. நாத்தமுன்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகலிலே கிடக்குது எங்க வாழ்க்கை. போனவங்க வந்தவங்க பார்க்கவே இல்லை, எங்க பொறுமல்களை ஒரு காதும் கேட்கவே இல்லை. போனவங்க வந்தவங்க பார்க்கவே இல்லை, எங்க பொறுமல்களை ஒரு காதும் கேட்கவே இல்லை. தோட்டிகளை மனுஷனோட சேர்க்கவே இல்லை, எங்க தோட்டத்துல ஒரு பூவும் பூக்கவே இல்லை. தோட்டிகளை மனுஷனோட சேர்க்கவே இல்லை, எங்க தோட்டத்துல ஒரு பூவும் பூக்கவே இல்லை. எங்க தோட்டத்துல ஒரு பூவும் பூக்கவே இல்லை. நாத்து முன்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகலிலே கிடக்குது எங்க வாழ்க்கை.
எதுக்களிக்கும் குமட்டல்களை சிரிச்சு நிற்கிறோம், நீங்க ஏசும்போது கண்ணீரோட சிரிச்சு நிற்கிறோம். எதுக்களிக்கும் குமட்டல்களை சிரிச்சிருக்கிறோம், நீங்க ஏசும்போது கண்ணீரோட சிரிச்சு நிற்கிறோம். வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கிறோம், உங்க வரலாற்று பட்டியலில் எங்கிருக்கிறோம். வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கிறோம், உங்க வரலாற்று பட்டியலில் எங்கிருக்கிறோம். உங்க வரலாற்று பட்டியலில் எங்கிருக்கிறோம். நாத்து மின்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகளிலே கிடக்குது எங்க வாழ்க்கை. பொழுதெல்லாம் உங்களுக்கே புலர்ந்திருக்குது, எங்க புன்னகையை பிடுங்கித்தானே பூசிரிக்குது. பொழுதெல்லாம் உங்களுக்கே புலர்ந்திருக்குது, எங்க புன்னகையை பிடுங்கித்தானே பூசிரிக்குது. வேதனையின் தீ உள்ளே வளர்ந்திருக்குது, எங்க விடியலுக்கு சூரியன் தான் அதில் இருக்குது. வேதனையின் தீ உள்ளே வளர்ந்திருக்குது, எங்க விடியலுக்கு சூரியன் தான் அதில் இருக்குது. எங்க விடியலுக்கு சூரியன் தான் அதில் இருக்குது. நாத்து முன்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகளிலே கிடக்குது எங்க வாழ்க்கை. தேசத்தின் கொடிகள் எல்லாம் தள்ளி நின்றது, எம்மை செங்கொடியின் கைகள் தானே அள்ளி கொண்டது. தேசத்தின் கொடிகள் எல்லாம் தள்ளி நின்றது, எம்மை செங்கொடியின் கைகள் தானே அள்ளி கொண்டது. நெஞ்சுக்குள்ள இப்பதானே ஒளி பிறக்குது, எம்மை நெஞ்சுயர்த்தி நிற்க சொல்லி கொடி பறக்குது. நெஞ்சுக்குள்ள இப்பதானே ஒளி பிறக்குது, எம்மை நெஞ்சு உயர்த்தி நிற்க சொல்லி கொடி பறக்குது. எம்மை நெஞ்சு உயர்த்தி நிற்க சொல்லி கொடி பறக்குது. நாத்தமுன்னா கைப்பிடிக்குது மூக்க, அந்த நரகளிலே கிடக்குது எங்க வாழ்க்கை. நன்றி நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.